யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பன்னிரெண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்புத்துறை மேற்கை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த தர்மலிங்கம் யோகாம்பிகை அவர்கள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம் பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தர்மலிங்கம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், தயாளன், காலம் சென்ற அகிலன் மற்றும் நிமலன், மைதிலி, டாக்டர் துளசி ஆகியோரது பாசமிகு தாயாரும், ஜெயகீதா, ஹிஷாந்தி, அம்பிகா, சிவகுமார் ஆகியோரின் மாமியாரும், டாக்டர் சண்முகலிங்கம், காலம் சென்றவர்களான கமலாம்பிகை, தர்மலிங்கம் மற்றும் மகாலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், விஜய சரஸ்வதி, காலம் சென்ற பாலசுப்ரமணியம் மற்றும் பத்மாவதி, செல்வராணி, குணேஸ்வரி, மங்கையற்கரசி, நவமணி, காலம் சென்ற பரமலிங்கம் மற்றும் பஞ்சலிங்கம் ஆகியோரின் மைத்துனியும், யாதவி, யாமினி, ஸ்ருதி, ஆதிரா, மித்ரா, ஸ்ரவன், சங்கீத் மற்றும் சைந்தவ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் புங்குடுதீவு மணற்காடு இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் தயாளன் ஒன்று ஆறு நான்கு ஏழு ஆறு எட்டு சுழியம் ஏழு மூன்று இரண்டு மூன்று, மகன் நிமலன் நான்கு நான்கு ஏழு ஒன்பது மூன்று ஒன்று மூன்று ஆறு நான்கு ஆறு எட்டு ஏழு, மகள் மைதிலி நான்கு நான்கு ஏழு நான்கு நான்கு ஏழு ஒன்று சுழியம் மூன்று ஏழு மூன்று ஒன்று, மகள் துளசி ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஆறு ஐந்து ஒன்பது ஒன்பது எட்டு ஏழு இரண்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.